தமிழிசை பாடல் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் முதல் பரிசு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னையை சேர்ந்த மாணவர் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா அவர்கள். ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சான்றும் பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழிசை போட்டியில் வெற்றி பெற்றவர் செல்வி அமல ஆதித்யா அவர்கள். மதுரை தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவி அமனி அமல ஆதித்யா அவர்களுக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கான காசோலையும் சான்றும் வழங்கப்படுகிறது. கோவை தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவி வைஷ்ணவி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் சான்றும் வழங்கப்படுகிறது. திருவையாறு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவி சஹானா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மூன்றாம் பரிசிற்கான சான்றும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னையை சேர்ந்த மாணவர் திரணை சுந்தரேசன் அவர்கள் மன இறுக்கமுடையவர், ஆட்டிஸ்டிக் பர்சன். இவர்களுக்கு சிறப்பு பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இவரும் தமிழிசை பாடல் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்ததாக ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் செல்வன் அபினேஷ் அவர்கள், கும்பகோணம் அரசு கவின் கலை கல்லூரி மாணவர். ஓவிய போட்டியில் முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். செல்வி கல்கி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சென்னை அரசு கவின் கலைக்கல்லூரி மாணவி இரண்டாம் பரிசு பெற்றிருக்கிறார். ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆர் கணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கும்பகோணம் அரசு கவின் கலைக்கல்லூரி மாணவர் மூன்றாம் பரிசு பெற்றிருக்கிறார். ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அடுத்ததாக சிற்பக்கலை போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் செல்வன் பாலமுருகன் அவர்கள், கும்பகோணம் அரசு கவின் கலை கல்லூரி மாணவர் பாலமுருகன் அவர்கள் செவித்திறன் மாற்றுத்திறனாளி. முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். செல்வன் கமல்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கும்பகோணம் அரசு கவின் கலை கல்லூரி மாணவர் இரண்டாம் பரிசிற்காக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. செல்வன் சதீஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கும்பகோணம் அரசு கவின் கலைக்கல்லூரி மாணவர் மூன்றாம் பரிசு பெற்றிருக்கிறார். ஐந்து ஆயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.